அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். என் பெயர் வே கிரண்யா. கல்வி கண் திறந்த காமராஜரை பற்றி நான் பேச வந்துள்ளேன். தென்னாட்டு காந்தி என்ற அன்போடு மக்களால் அழைக்கப்படுபவர் கர்ம வீரர் காமராஜர் ஆவார். தன்னலம் கருதாது பொதுநலம் கருதிய தலைவர்களுள் ஒருவர் இவரே. ஏழை குடும்பத்தில் பிறந்தாலும் ஏ தலைவராக தலை தலைவராக உயர்ந்த உத்தமர் இவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு விருதுநகரில் இவர் பிறந்தார். இவரது தந்தையார் பெயர் குமாரசுவாமி, தாயார் பெயர் சிவகாமி அம்மாள். இளம் வயதிலேயே தமிழ்நாட்டின் மீது பற்று கொண்ட காரணத்தினால் இந்திய விடுதலை போராட்டத்தில் கலந்து கொண்டு பலமுறை சிறைச்சாலைக்கும் சென்று வந்த வீரர் இவர். இந்திய நாட்டின் மீது அளவற்ற அன்பு கொண்டிருந்த காமராஜர் நாட்டு மக்களை வெகுவாக நேசித்தார். அவர் பள்ளிக்கூடம் சென்று படித்ததில்லை. இருப்பினும் இந் தமிழகத்தில் ஏழைகள் உட்பட அனைவரும் கல்வி கற்றவர்களாக இருக்க வேண்டும் என்று அவர் ஆசை கொண்டார். மூதறிஞர் ராஜாஜி தமிழக முதல்வராக பதவியிலிருந்து விலகிய காரணத்தினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு தலை தமிழக முதல்வராக இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். தன் நாட்டு மக்கள் நலனுக்காக தன் வாழ்நாள் திருமணமே செய்து கொள்ளாமல் இவர் வாழ்ந்தார். தான் முதல்வராக பதவி வகித்த காலத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு சிறுவன் ஒரு மாடு மேய்த்து கொண்டிருப்பதை அவர் கண்டார். பள்ளிக்கூடம் போகாத காரணத்தை அவனிடம் கேட்டார். அதற்கு அச்சிறுவனோ, பள்ளிக்கூடம் சென்றால் எனக்கு உணவு கிடைக்காது, மாடு மேய்த்தால்தான் எனக்கு உணவு கிடைக்கும் என்று பதில் கூறினான். அந்த பதில் காமராஜரின் உள்ளத்தை தைத்தது. மக்களின் நலன் ஒன்றை மட்டுமே கருத்தில் கொண்டு பள்ளி அனைத்து பள்ளிக்கூடங்களிலும் மதிய உணவு திட்டத்தையும் சீருடை திட்டத்தையும் அவர் அதி அறிமுகப்படுத்தினார். மக்களின் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெருந்தலைவர் காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு இவ்வுலகை விட்டு மறைந்தார். ஏழை மக்களிலும் ஏழை குழந்தைகளின் பசியையும் கல்வி கனவையும் ஒன்றாக தீர்த்தவர் கல்வி கண் திறந்த காமராஜர் ஆவார். கல்வி உள்ளவரை அவரது புகழும் பெருமையும் என்றும் போற்றப்படும். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.